அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு அறையினுடைய நீள அகல உயரம் முறையே ரெண்டு மீட்டர், மூன்று மீட்டர், நான்கு மீட்டர். அதில் ஒன்று பை ரெண்டு மீட்டர், ஒன்று பை மூணு மீட்டர், ஒன்று பை நாலு மீட்டர் அளவுகள் கொண்ட கனச்செவ்வக பெட்டிகள் எத்தனை வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். கனச்செவ்வகத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடு நமக்கு தெரியும், நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம். இந்த பெட்டிகளுடைய எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும்னா அறையினுடைய கன அளவை அந்த பெட்டியினுடைய கன அளவாலும் வகுக்கணும். அப்போ அறையினுடைய கன அளவு நமக்கு வாய்ப்பாடு தெரியும், நீளம் என்று அகலம் என்று உயரம். அதே மாதிரி கனச்செவ்வக அந்த பெட்டியினுடைய அளவும் கனச்செவ்வகம் தான். அப்போ பெட்டிகளுடைய பெட்டியினுடைய கன அளவும் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பெட்டியினுடைய கன அளவு அப்படியே நம்ம என்ன செய்யணும், நீளம் அகலம் உயரத்தை அப்படியே பெருக்கி போட்டுறணும். அறையினுடைய கன அளவு ரெண்டு மீட்டர், மூணு மீட்டர், நான்கு மீட்டர் பை பெட்டியினுடைய கன அளவு ஒன்று பை ரெண்டு மீட்டர் பெருக்கல் ஒன்று பை மூணு மீட்டர் பெருக்கல் ஒன்று பை நாலு மீட்டர். இது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி பார்க்கணும், பண்ண முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா இது அப்படியே தலைகீழியாக மாறும். மூணு பெருக்கல் நாலு பெருக்கல் ரெண்டு பை ஒன்று, மூணு பை ஒன்று, நாலு பை ஒன்றுன்ட்டு மாறிடும். இது எல்லாத்தையும் பெருக்குவோம். ரெண்டு மூணு ஆறு, ஆறு நாலு இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலையும் இருபத்தி நாலையும் நம்ம பெருக்கணும். இருபத்தி நாலையும் இருபத்தி நாலையும் பெருக்கும்போது நானாங்கு பதினாறு மீதி ஒன்று ஒன்பது, ரெண்டு நாலு நாற்பத்தி எட்டு. கூட்டி போடுங்க, பதினேழு மீதி ஒன்று. அப்போ ஐநூற்றி ஐம்பத் ஐநூற்று எழுபத்தி ஆறு கனச்செவ்வக பெட்டிகள் இந்த அறையில் வைக்கலாம். நமக்கு ஆப்ஷனில் சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.